அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் யூபிலி ஆண்டுக்கு ஆயத்தமாக iraivendal 100 என்னும் விவிலிய தொடரில் விவிலியம் காட்டும் iraivendal தொடர்பான பரிந்துரைகளை ஒவ்வொரு நாளும் உங்களோடு பகிர்ந்து வருகின்றேன். இந்த நாட்களில் என்னென்ன கருத்துக்களுக்காக நாம் மன்றாட வேண்டும் என்று விவிலியம் நமக்கு எடுத்துச் சொல்கிறது என்பதனை நான் பகிர்ந்து வருகிறேன். குணம் பெறுவதற்காக மன்றாடுங்கள், துன்பங்களை அகற்றுமாறு மன்றாடுங்கள், குற்றங்கள் மன்னிக்கப்பட மன்றாடுங்கள், நாட்டுக்காக மன்றாடுங்கள் என்று பல கருத்துக்கள். இன்று உங்கள் நகருக்காக மன்றாடுங்கள், உங்கள் ஊருக்காக மன்றாடுங்கள், உங்கள் மறை மாவட்டத்துக்காக மன்றாடுங்கள், உங்கள் பங்கிற்காக மன்றாடுங்கள். அதுவும் நம்முடைய கடமை. ஆகவே நாம் வாழ்கின்ற ஊர், நம்முடைய பங்கு, நம்முடைய மறை மாவட்டம், நம்முடைய நகர், அவற்றுக்காக நாம் மன்றாட வேண்டும். எரேமியா இறைவாக்கு நூல் 29வது அதிகாரம் 7வது இறைமொழி. எரேமியா 29:7 நாம் வாசிக்கிறோம். நாடு கடத்தப்பட்டோருக்கு எரேமியா எழுதிய மடல், அதான் தலைப்பு. உங்களை எந்த நகருக்கு நான் நாடு கடத்தியுள்ளேனோ அந்த நகரின் நல்வாழ்வை தேடுங்கள், அந்நகருக்காக ஆண்டவரிடம் மன்றாடுங்கள், ஏனெனில் அதன் நல்வாழ்வில் தான் உங்கள் நல்வாழ்வும் அடங்கியிருக்கிறது. நல்ல வியப்பான ஒரு செய்தி. ஆகவே நாடு கடத்தப்பட்டவர்கள், பாபிலோனுக்கு சென்றவர்கள் அந்த நாட்டுக்காக மன்றாட வேண்டும். வேறொரு இடத்தில் நாம் பார்க்குறோம், பாருக்கு நூல் நாம் பார்க்குறோம், நெபுகத்நேசருக்காக மன்றாடுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே நாடு கடத்தியவருக்காக மன்றாடுங்கள். எந்த நாட்டுக்கு நீங்கள் கடத்தப்பட்டிருக்கிறீர்களோ அந்த நாட்டுக்காக மன்றாடுங்கள், அந்த நகருக்காக மன்றாடுங்கள். அந்த காரணமும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஏனெனில் அதன் நல்வாழ்வில்தான் உங்கள் நல்வாழ்வும் அடங்கியிருக்கிறது. ஆகவே நாம் எல்லாரும் நம்முடைய சொந்த ஊருக்காக மன்றாட வேண்டும். நாம் எந்த ஊரில் வாழ்கிறோமோ அந்த ஊருக்காக மன்றாட வேண்டும். தொழிலை முன்னிட்டு, படிப்பை முன்னிட்டு, வேலையை முன்னிட்டு நாம் வேறு ஒரு நகருக்கு குடிபெயர்ந்து அங்கே நாம் வாழ்கிறவர்களாக இருக்கலாம், வேறு நாடாகவும் இருக்கலாம். இன்று வளைகுடா நாடுகளில் எத்தனையோ கத்தோலிக்கர்கள் பணி செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த நாட்டுக்காக நாம் மன்றாட வேண்டும். காரணம், நம்முடைய நல்வாழ்வு அந்த நாட்டின் நல்வாழ்வில் தான் அடங்கியிருக்கிறது. ஏனெனில் அதன் நல்வாழ்வில் தான் உங்கள் நல்வாழ்வும் அடங்கியிருக்கிறது. ஆகவே அந்த நாட்டுக்காக மன்றாடுங்கள், அந்த நகருக்காக மன்றாடுங்கள், உங்கள் பங்கிற்காக மன்றாடுங்கள், உங்கள் மறைமாவட்டத்திற்காக மன்றாடுங்கள். உங்கள் பங்கின் நல்வாழ்வில் தான் உங்கள் நல்வாழ்வு அடங்கியிருக்கிறது. உங்கள் மறைமாவட்டத்தின் முன்னேற்றத்தில் தான் உங்கள் முன்னேற்றம் அடங்கியிருக்கிறது. எனவே அன்புக்குரியவர்களே, iraivarthai நம்மை அழைக்கிறது. இந்த நாட்டுக்காக, இந்த நகருக்காக, எங்கே நாம் வாழ்கிறோமோ அந்த நகருக்காக நாம் iraivendal செய்ய வேண்டும். உங்களுக்கு அமைதி உரித்தாகுக.